kelvi பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் tamilpuligal கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தென் மாவட்டத்தில் பட்டியல் சமூக இளைஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவ வந்து நம்ம அண்மையில் பார்க்க முடியாது. கடந்த வாரம் கூட பார்த்தோம்னா தூத்துக்குடியை சேர்ந்த devendraraja என்ற ஒரு பள்ளி மாணவன் கூட சாதிய தாக்குதலுக்கு உள்ளாயிருந்தார். இந்த சம்பவம் வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசுபொருள் ஏற்படுத்தி இருக்குது. நேற்றைய தினம் கூட vck தலைவராக கூடிய thirumavalavan அவர் கூட நேரில் சென்றிருந்தாங்க. tamilpuligal கட்சி சார்பாக வந்து உங்கள் தலைமையில் வந்து பல்வேறு தோழர் வந்து அங்கே சென்றிருக்கீங்க. என்ன நடக்கிறது? அந்த மாணவன் என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட?
அதாவது மாணவன் எதுவும் பேசலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அண்மையில் சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பல நெடுங்காலமாக வந்து தென் மாவட்டங்களில் அந்த பதட்டம் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் இளைஞர்கள் மீது வந்து பார்த்திங்கன்னா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியர்கள் வெறியர்கள் படுகொலை செய்வது அல்லது 307 அதாவது கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சாதாரண ஒன்றும் இல்லை. இப்போ இந்த தம்பி devendraraja வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது ஸ்ரீவைகுண்டத்தில் அவர் இருக்கக்கூடிய அந்த அரியநாயகபுரத்திலிருந்து அவர் பள்ளிக்கு செல்லுறார். 11ஆம் வகுப்பு தான் படிக்கிறாரு. அவருடைய பள்ளிக்கு செல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ சமீப இந்த அவர் அதே 11ஆம் படிக்கிற அதே வகுப்பு மாணவர்கள் தான். ஆனால் இவங்க வந்து குமரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில் படிக்கிற மாணவர்கள். இந்த தம்பி படிக்கக்கூடியது வேறு பகுதி. அவர் ரெண்டு பேரும் வேறு வேறு பள்ளிகளில் இருக்காங்க. இவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் அரியநாயகபுரம், அவங்க இருக்கிறது கட்டாரிமங்கலம். இப்போ ரெண்டு பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கபடி டீம் இருக்காங்க. அப்படி கபடி டீமாக இருக்கக்கூடிய பட்டியல் சாதியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மட்டும் கிடையாது, கோனார் சமூகத்தை சேர்ந்தவர்களும் அந்த தம்பி devendraraja இருக்கக்கூடிய அந்த அதில் அவங்களும் இருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டாரிமங்கல டீமை வென்றுடுறாங்க. வெற்றி பெற்றது ஒரு பிரச்சனை. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதி வெறியர்களாக இருக்கக்கூடிய அந்த மூன்று நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமாக இந்த பையனை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவது. ஏன்னா இவர் தான் கேப்டன், அந்த டீமோட கேப்டனாக தம்பி devendraraja தான் இருக்கார். அப்போ அவர்களுக்கு வந்து ஒரு paraiya வந்து எப்படி நம்மளை வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு அப்படி ஒரு எண்ணம் ஏற்படுது. இந்த எண்ணம் அவனுக்கு ஏன் ஏற்படுதுன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பல சாதி சங்க தலைவர்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த யூடியூப்புகளில் அந்த ரீல்ஸுகளில் நான் வந்து இந்த ஜாதியை சேர்ந்தவன்டா, நம்ம வந்து உயர்ந்தவர்கள், இன்னார் கீழவன், இவன் இந்த ஜாதிக்கார கீழானவன், அவனோட நீ முன்னேறினவன், நீ வந்து உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சும்மா அந்த வெட்டி பில்டப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வெட்டி பில்டப்னால தான் இந்த பையனுக்கே இப்படி ஒரு மனநிலை ஏற்பட்டிருக்கு. ambedkar மிக தெளிவாக சொல்கிறார், ஜாதி என்பது ஒரு நோய் அல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா மனநிலைங்கிறாரு. இந்த மனநிலை எப்படி உருவாகுதுன்னா, இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஆதிக்க சாதியர்களுக்கு இப்படி ஒரு மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகளாகவே இருக்குது. 2000 ஆண்டுகளுடைய தொடர்ச்சி தான் இதனுடைய வெளிப்பாடு. அப்போ இன்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன உலகமாக இருக்கக்கூடிய யூடியூப்பு, ரீல்ஸு, முகநூல் உள்ளிட்ட பல்வேறு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பெருமை பேசி இளைஞர்களை, மாணவர்களை ஜாதி பெருமைக்கு தூண்டுறாங்க. அப்படி தூண்டக்கூடியவர்களை வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசு வந்து தடை செய்யணும். அந்த நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தா அவங்கள வந்து அவர் குற்றவாளியாக்கணும். ஏன்னா இந்த பிரச்சனைகளில் சாதி வெறியை தூண்டும் விதமாக யாரெல்லாம் ரீல்ஸ் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் யூடியூப்பில் பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் ஜாதி வெறியை உயர்த்துவதற்கு வழிவகை செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் இது இந்த மாதிரியான வழக்குகளை இணைச்சு கைது செய்யப்படணும். ஏன்னா இவர்கள் தான் இதுக்கு காரணமாக இருக்கிறாங்க. இவன் அவனும் 11ஆம் படிக்கிற மாணவர் தான். அந்த 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் படிக்கக்கூடிய மாணவர் தான். 11ஆம் வகுப்பு படிக்க பள்ளியோட பரீட்சை எழுத போன பையன் இந்த தேவேந்திரராஜ். அந்த 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தான் உயர்ந்த சாதிங்கிற மனநிலையோடு வந்து பார்த்தீங்கன்னா பேருந்துலேருந்து அந்த கட்டாரிமங்கலத்தில் அவரை இறக்கி, இதே அந்த ஊர் அவங்க ஊர் வழியாக தான் அந்த பேருந்து போகணும். அப்போ கட்டாரிமங்கலம்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்லேருந்து அவனை பேருந்துலேருந்து கீழே இறக்கி மிக கொடூரமாக தலையில் வெட்டியிருக்காங்க. உடல் முழுவதும் வெட்டுக்காயங்கள் இருக்குது. தடுக்க முயற்சிக்கும் போது பார்த்தீங்கன்னா இடதுகை விரலில் 3 விரல் துண்டாயிருக்கு. அந்த பையனுடைய அந்த தேவேந்திரராஜுடைய அந்த இடதுகை விரலில் 3 விரல் துண்டாக போயிருக்கு. இடது மணிக்கட்டுகளெல்லாம் வெட்டுப்பட்டிருக்கு. தலையில் கடுமையான காயம். இப்படி சாதி வெறியோட மிக கொடூரமாக வெட்டக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கிய அந்த சாதி வெறி மிருகங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா குண்டர் தடுப்பு சட்டம்லாம் இல்லை, ஒரு தனி ஆணவ கொலைக்குன்னு தனியாக சட்டம் இயற்றணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜுக்கு கூட பரோல் கிடச்சிருது. யுவராஜுக்கு கூட பரோல் கிடச்சிருது. ஒரு கழுத்தை கோகுல்ராஜா கழுத்தை துண்டா அறுத்து எடுத்த யுவராஜுக்கு வந்து இன்னைக்கு பரோல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னா, அவனை ஒரு 500க்கு பேரும் மேற்பட்ட அந்த சாதியை சேர்ந்தவர்கள்லாம் புடைசூழ வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு கேடுகட்ட மனநிலையில் அவ்வளவு இளைஞர்கள் இருக்கான் அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இது மாதிரியான நிலை இருக்கிறதுனால தான் இந்த தொடர்ச்சிகள் தொடருது. இன்னைக்கு தம்பி தேவேந்திர ராஜா படுகொலை செய்வதற்கு 3 பேர்களுக்கு எந்த தைரியம் வருதுன்னா இது போன்ற சம்பவங்கள் தான். அப்போ ஏன் நம்ம தனிச்சட்டம் அப்படின்னு கேட்குறோம்னா, அந்த தனிச்சட்டம் எப்படி இருக்கணும்னு கேட்குறோம்னா, வன்கொடுமை, அதாவது சாதி ரீதியான தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஈடுபட்டால், அது கொலையாக இருக்கலாம், கொலை முயற்சியாக இருக்கலாம், ஈடுபட்டான்னு சொன்னால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிலே கிடைக்கக்கூடாது, ஜாமீன் வழங்கக்கூடாது. 6 மாத காலத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குற்றவாளிக்கு 6 மாதம் கூட அதிகம் தான், 3 மாத காலத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவருக்கு வந்து தண்டனை வழங்கணும், சிறை தண்டனை வழங்கணும். அந்த சிறை தண்டனை மிக கொடூரமான தண்டனையாக தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டது போல் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூக இளைஞர்கள், இதே அரியநாயகபுரம் சொல்லக்கூடிய இன்னொரு தென்காசி மாவட்டத்தில் கூடிய அரியநாயகபுரத்தில் ஒரு அருந்ததியர் மாணவர் வந்து பள்ளியில் வந்து மிகவும் ஆமாம், அதே அரியநாயகபுரம் தான், அதுவும் அந்த அதான் சரி வேறு மாவட்டம், சீனுன்ற தம்பி படுகொலை செய்யப்பட்டார்.
சீனுன்ற பையன்.
அப்போ அதுக்கு என்ன தீர்வு? இது வரைக்கும் எந்த தீர்வும் இல்லை, இது வரைக்கும் எந்த தீர்வும் இல்லை. அப்போ குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நம்ம சட்டத்தில் இருக்குது. அப்போ அதனால தான் நம்ம கேட்குறோம், ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு வந்து ஒரு புதிய புதிய சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முதல்வர் அவர்களும் சரி, இன்றைக்கி வந்து பல்வேறு வகையில் வந்து பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா சாதி கயிறு கட்டக்கூடாது, சாதி ரீதியாக நம்ம இதில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு வழிகளில் ஈடுபட்டாலும் கூட இன்றைக்கி நிலைமை என்னென்னா, அந்த ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய குமரகுரு பள்ளி, அந்த வெட்டுனாங்க இல்லையா, அந்த 3 நபர் இருக்கக்கூடிய பள்ளியில் என்ன நடந்ததுன்னா, நேற்று தினம் நாங்கள் வந்து அந்த தம்பியை சந்திச்சுட்டு வெளியே வரும்போது எங்களுக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, கலெக்டர் அந்த ஊருக்கு போயிருக்கிறாரு. அந்த நம்முடைய கலெக்டர் அங்கே போயிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த 3 பேரும் சாதி ரீதியாக வெட்டிய அந்த மாணவர் படித்த பள்ளிக்கூடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி வெறியோடு நான் மறவன்டா, நான் இந்த ஜாதிடா, நான் இந்த ஜாதிடா, நான் அந்த ஜாதிடான்னு பெருமையாக எழுதக்கூடிய சாப்பீஸ்லையும் கறிக்கொட்டையிலையும் கண்டடங்கள் எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் மாவட்ட ஆட்சியரை நேரில் போய் பார்த்து அதை அழிச்சிருக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதில் என்ன தண்டனை கொடுக்குறது? இப்படி ஜாதி பெருமையோடு சுவரில் எழுதின அந்த மாணவர்கள் யாருன்னு பார்த்து கண்டிக்காம, அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லித்தராம, ஜாதி ரீதியாக செல்லக்கூடாது, தீண்டாமை என்பது ஒரு பாவச்செயல், தீண்டாமை என்பது ஒரு பெரும் குற்றம் புத்தகத்தில் மட்டும் இருந்தால் போதுமா? அந்த மாணவர்களுக்கு பாடம் நடத்த வேணாமா? அவர்களுக்கு சொல்லித்தர வேணாமா? அப்ப இதெல்லாம் எழுத அனுமதித்த, அப்படி எழுதி இருந்ததை பார்த்தும் அமைதியாக கடந்து சென்ற ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன தண்டனை தர்றது? ஏன்னா மாவட்ட ஆட்சியர் தான் போய் அதை அழிச்சிருக்கிறாரு, அழிக்க வச்சிருக்கிறாரு, அந்த அதே மாணவர்களை கொண்டு அழிக்க வச்சிருக்காரு. அப்ப இது எந்த நோக்கத்துக்கு நடந்தது? இதை அனுமதித்த ஆசிரியர்களுடைய நோக்கம் என்ன? அவர்களும் சாதி வெறியர்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்லை, இந்த இதில் நீங்கள் என்னதான் இந்த மாதிரியான கருத்துக்களை வச்சாலும் காதல்ன்ற ஒரு விஷயத்தை இந்த இதில் மேற்கோள் காட்டுறாங்களே.
இல்லை, அது வதந்தி. அதாவது தம்பி இருக்கிறது அரியநாயகபுரம், இவங்க இருக்கிறது கட்டாரிமங்கலம். இப்போ ஒரு பெண்ணை தொடர்புபடுத்தக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒருதலை காதல் அப்படிங்கிற மாதிரி தொடர்புபடுத்துகிறாங்க. அது பொய்யான ஒரு வதந்தி. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பின்னாடி தான் ஆண்ட சாதிகள், ஆதிக்க சாதிகள்னு சொல்கிறவங்கலாம் போய் நின்றுக்குவான். இப்போ அதே இதுதான் இங்கேயும் வந்து நிற்கிறாங்க. அந்த பொண்ணு இருக்கக்கூடிய பகுதி வந்து கால்வா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, மூன்றுக்கும் வெவ்வேறு பகுதி இருக்கு. இது அப்படின்னாலுமே இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒருவேளை காதலித்திருந்தாலும் கூட இவங்களுக்கு என்ன பிரச்சனை? அதில் என்ன பிரச்சனை இருக்குது? இவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? அதில் எந்த சிக்கலும் கிடையாது. காதல் என்ன தவறா? ஆனால் இது சொல்லப்படுறது, காதல் என்று சொல்லப்படுவது பொய், பொய்யான தகவல். ஒருவேளை காதலாக இருந்தால் கூட அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஒன்றுமே கிடையாது. அப்போ என்னுடைய சாதிக்கார பெண்ணை இவன் காதலிப்பதா அப்படிங்கிற ஒரு மன்னன் இல்லையா? அப்படி இருந்தால் அது தவறு தானே? அப்போ இந்த வன்மமும் தவறு தான் நம்ம சொல்கிறோம். அதுக்காக இவ்வளோ பெரிய ஒரு கொடூர கொலையை செய்வதற்கு முயற்சி செய்வதா? அவர் தம்பி, அந்த தம்பி ஏதோ தடுத்திருக்கிறாரு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு தடுத்திருக்கிறார். அப்படி தடுத்ததினால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். அதே டீமில் கோணா சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருக்காங்க, paraiya சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருக்காங்க. ஆனால் நீ யாரை வெட்டுற, யாரை வெட்டுற, எந்த நோக்கத்துக்காக வெட்டுற? யாரையுமே வெட்டக்கூடாது அப்படிங்கிறத நம்முடைய நோக்கம். ஆனால் அவன் வெட்டுவதற்கு முன் வந்ததுக்கான நோக்கம் காரணம் என்னன்னா ஜாதி தான். ஒரு பறையன் ஒரு டீம் லீடராக இருந்து ஒரு கேப்டனாக இருந்து நம்மளை வெற்றி பெறுவதா, நம்மளை ஜெயிக்கிறதா அப்படிங்கிற ஒரு சாதி வெறி புத்தி இருக்குல்ல. இது வந்து ஏதோ இப்போதான் உடனே நம்மால் பாதி பேர் கிளம்பி வந்துடுவான், திமுக ஆட்சி இப்படி நடக்குது, அப்படி நடக்குது, இப்படி நடக்குது, ஜாதி அப்படி இப்படின்னு இந்த stalin மாதிரி அந்த சில ராணிகளெல்லாம் ஓடி வந்துடுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது 2000 ஆண்டுகள தொடர்ச்சி. இது 2000 ஆண்டுகள தொடர்ச்சி. இதுக்கு காரணம் இந்துத்துவம் தான், பார்ப்பனியம் தான். நாம் எதிரி யார் என்பதை வீழ்த்தாமல் இன்றைக்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு பேசுவதற்கு இங்கே ஆள் நிறையா வந்துடுவான். முதல்ல எதிரி யாருன்னா பார்ப்பனியம் தான், இந்து மதம் தான், இந்துத்துவம் தான், சாதி தான். அதை வளர்க்கணும்னு பேசக்கூடிய நபர்கள் தான் இன்றைக்கி இதை பேசுகிறான். இதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்குநேரில் சின்னதுரைன்னு ஒரு தம்பியை வந்து இதே மாதிரி தான் பட்டியல் மாணவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வெட்டினாங்க. அப்போ இதையெல்லாம் ஆதரித்து சாட்டை துரைமுருகன் சொல்லக்கூடிய, நான் மறவர் சாதியை சேர்ந்தவன் பெருமையாக பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன் வீடியோ வெளியிடுறாரு, ஆதரிக்கும் விதமாக பேசுகிறார். மிக கொடூரமான மனநிலை. ஆனால் அவருடைய தலைவர் என்ன பேசுறாருன்னா, சாட்டை துரைமுருகனுடைய தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் என்ன பேசுறாருன்னா, குடிப்பெருமை வேண்டும்ங்கிறாரு. குடிப்பெருமை என்பது சாதி பெருமை தான். சாதி பெருமை இருந்தால் இது போன்ற சம்பவங்கள் நடக்க செய்யணும். அப்போ ஜாதி சங்கங்களை மட்டும் இல்லை, இப்படி குடிப்பெருமை பேசக்கூடியவர்களுடைய சங்க இயக்கங்களையும் தடை செய்யணும், கட்சிகளையும் தடை செய்யணும். அப்படி இல்லைன்னா இது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ச்சி நீடிக்க தான் செய்யும். நம்ம என்னதான் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட இந்த கொடூர கொலைகளை நம்மால் மாற்ற முடியாது. ambedkar சொன்னதை போல இது நோய் அல்ல, மனநிலை. இந்த மனநிலையை மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா ஏராளமான பிற்படுத்தப்பட்ட இளைஞர்கள், ஏராளமான பிற்படுத்தப்பட்ட மார்க்சிய தோழர்கள், பெரியாரிய அம்பேத்கரிய தோழர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மனநிலையில் அம்பேத்கரை, பெரியாரை, மார்க்ஸை, ஜாதி ஒழிப்புக்கான தலைவர்களை ஏற்றுக்கொண்டதனால் இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் மாணவர்களுக்காகவும் சிறுபான்மையினருக்காகவும் போராடக்கூடிய ஒரு மனநிலை வந்தது. எப்படி வந்ததோ அந்த தலைவர்களுடைய, குறிப்பாக அம்பேத்கரை பற்றி, பெரியாரை பற்றி, மார்க்ஸை பற்றி, சமூக தலைவர்களை பற்றி நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா இந்தியா என்பது ஒரு ஜாதி அழுக்கு நிறைந்த நாடு தான். இது இந்த ஜாதி அழுக்கு நிறைந்ததை தொடை தெரியவில்லை என்று சொன்னால் மிக மோசமான பின்விளைவுகளை சந்திக்கும் அப்படிங்கிறத பள்ளி பாடத்திட்டத்திலேயே வந்து கொண்டு வந்து சேர்க்கணும்.
ஜாதி ஒழிப்பு விஷயத்தை பள்ளி பாடத்திட்டத்திலே கொண்டு வந்து சேர்க்கணும். வெறுமனே புத்தகத்தில் இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த மனநிலையை உருவாக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமான மனநிலை வந்தால் யாருக்கு ஆபத்து வரும்ன்றதுனால தான், யாருக்கோ ஒருத்தருக்கு ஆபத்து வரும், பார்ப்பனர்களுக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறதுனால தான் இதை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க. இதை செய்வதற்கு நம்முடைய முதல்வர் முன்வர வேண்டும் என்பதை உங்கள் ஊடகத்தின் மூலமாக நான் கோரிக்கை வைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.